வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம easy peasy five minutes bun maska snack எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் எடுத்துக்கோங்க, அதில் பட்டர் நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. கூடவே oregano and chilli flake seasoning add பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சீஸ் எடுத்து கிரேட் பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் பட்டர் மிக்சரில் சால்ட் ஆட் பண்ண மறந்துட்டேன், அதனால் இப்போ அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பன் எடுத்து அதை ஸ்லிட்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னை நாலாக ஸ்லிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்ளை பண்ண போகிற பட்டர் சீசனிங்கும் சீஸும் உள்ள பன்னுக்குள்ளே ஊறும். ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க, ஸோ that நீங்கள் அப்ளை பண்ணுற இந்த சீசனிங் எல்லாமே பன்னுக்குள்ளே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அதை வந்து பன்னுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு லேயர் பண்ணிக்கோங்க. சீஸ் வச்சு எல்லாத்தையுமே ஏர் ஃப்ரையரில் அடுக்கிட்டு one ninety degree Celsius five minutes நம்ம வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபிலிப்ஸ் ஏர் ஃப்ரையர் தான் யூஸ் பண்ணுறோம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்தால் நீங்களே எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். Crispy cheesy yummy bun maska ready ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணலாம். இது ஜஸ்ட் டென் மினிட்ஸ் ஸ்நாக். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சீஸியாக இருக்குது. இதை கடையில் வாங்குறதுக்கு நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஃபேவரட் ஸ்நாக் என் கிட்ஸுக்கு. Okay guys, thanks for வாட்சிங். Please like and share and subscribe our channel.